Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஸ்மால் cooking tips தான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் நம்ம யூஸ்வலாக துவரம் துவரம் பருப்பில் வைப்போம். நான் வந்து உங்களுக்கு இதில் என்ன என்ன எதனால் இந்த எல்லா பருப்பையும் எடுத்து வச்சுருக்கேன்னா, இதில் வந்து நமக்கு நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெறும் துவரம் பருப்பு மட்டும் போட்டு வைக்காமல் இந்த மாதிரி இருக்கிற எல்லா பருப்பையும் நம்ம ஆட் பண்ணி சாம்பார் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அட் the same time நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி வந்து எல்லா பருப்பையும் கலந்து சாம்பார் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து. இது ஒரு இது வந்து ரொம்ப வெயிட் ஆகும்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது நமக்கு பேலன்ஸ் டயட் தான் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேம் சாம்பார் நம்ம எப்படி வைப்போமே அது அதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணணும். இதில் நான் என்னென்ன பருப்புலாம் எடுத்து வச்சுருக்கேன்னா, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை பயிறு, கருப்பு உளுந்து, சிகப்பு பருப்பு, இந்த அஞ்சு பருப்பையும் நான் இதில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கூடுதலாக நீங்கள் ஏதாவது பருப்பு ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டெல்லாம் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. சாதாரணமாக நம்ம துவரப்பருப்பில் வைக்கிற சாம்பார் டேஸ்ட்டே தான் இதுலேயும் இருக்கும். அடிஷ்னலாக வேணால் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும் தவிர இது நல்லாலாம் இல்லாமல் இருக்காது. நீங்கள் நீங்கள் கட்டாயம் நீங்கள் எப்படி சாம்பார் வைப்பீங்களோ அதே மாதிரி இந்த எல்லா பருப்பையும் போட்டு வச்சுட்டு எப்படி இருக்குன்னு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த எல்லா பருப்பையும் ஆட் பண்ணி சாம்பார் வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பேலன்ஸ் டயட்டாகவும் இருக்கும், நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது friends. Thank you. Have a nice day. Take care. Bye. Love you all.